அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தரிசனம் சேனலில் நீங்கள் பார்க்க போவது 12/8/2024 ஆண்டு ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புகழ் பெருகும் நாள். உங்கள் முயற்சிகள் சாமானியமற்றவையாக மதிக்கப்படும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று கீர்த்தி பெருகும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் செயல்கள் மற்றும் நற்குணங்கள் பலராலும் பாராட்டப்படும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று சுபம் நிகழும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிட்டி நல்ல நிகழ்வுகள் உங்களை எதிர்கொள்ளும். கடக ராசி அன்பர்களே, இன்று நட்பு வலிமையடையும் நாள். நண்பர்களுடன் இருக்கும் உறவு மேலும் பலப்படுத்தப்படும் மற்றும் புதிய நட்புகள் உருவாகும் வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று அன்பு நிறைந்த நாள். உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் அன்பும் பரிவும் பரிமாறப்பட்டு உறவுகள் மேலும் வலுவடையும். கன்னிராசி அன்பர்களே, இன்று சாந்தி நிலவும். மனநிறைவு மற்றும் அமைதி உங்கள் நாளை சிறப்பிக்க அனைத்து செயல்களிலும் சாந்தம் காப்பாற்றுவீர்கள். துலா ராசி அன்பர்களே, இன்று வெற்றி உங்கள் வழி வரலாம். உங்கள் முயற்சிகளுக்கு சிரமமின்றி வெற்றியை அடையலாம். மேலும் கைகூடிய முயற்சிகளில் சிறப்பு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வரவு கூடும். புதிய வாய்ப்புகள் வழியாக நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணலாம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று சுகம் நிலைக்கும். உடல் ஆரோக்கியம் மற்றும் மன நிம்மதி உங்கள் நாளை மகிழ்ச்சியூட்டும். மகர ராசி அன்பர்களே, இன்று கோபம் கையாள முக்கியம். உட்கருத்து கொண்டு தானாகவே உண்டாகும் அதிருப்திகளை அமைதியாக சமாளிக்கிறீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று பாராட்டு கிடைக்கும். உங்கள் பணிகள் மற்றும் முயற்சிகள் பலராலும் பாராட்டப்படுகின்றன. இது உங்கள் மனோபாகத்தை அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று உங்கள் திறமை பிரதிபலிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களில் உங்கள் திறமைகள் விளங்கும். மேலும் உங்களுக்கான மேலான வாய்ப்புகள் உருவாகும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.